Hi, hello, welcome to SP Creations. இன்னைக்கு நம்ம வாழைநார்பட்டில் வந்து நார்மலான ஒரு வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ஸு, மின்னல் பேட்டர்னு, உங்களுக்கு செக்குடு பேட்டர்னு, பிளைனு, பார்டருன்னு சொல்லிட்டு ஸோ ரெண்டு மூணு விதமான ஒரு காம்பினேஷன்ஸ் தான் நீங்கள் காட்ட போகிறோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகழகான ஒரு கலர் காம்பினேஷன்ஸு. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு பாடிக்கு வந்து ஒரு கூலிங் தரக்கூடிய ஒரு வாழைநார் பட்டு சாரீ தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறது. இந்த சாரீ வந்து வாங்கி வியர் பண்ணுறவங்க வந்து நிறைய ஃபீட்பேக் கொடுக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாரீ வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது, வியர் பண்ண உடனே அந்த ஹீட்டெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணுது, நல்லா கூலிங் கொடுக்குது இந்த சாரீ உடம்புக்கு. ஸோ அதனால ஏற்கனவே நாங்கள் சாரீ வாங்கியிருக்கோம், திரும்பவும் நாங்கள் வாங்கணும், கலர்ஸ் அனுப்புங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ரெஃபர் பண்ணி டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுமே இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அப்படி ஒரு ஐடியா இருந்துச்சு, டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்களுமே தாராளமாக இங்கே வந்து டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அழகாக கையில் ஸ்டஃப்பை ஃபீல் பண்ணி பார்த்து கலர்ஸை வந்து டைரெக்டாக நீங்கள் பார்த்தே இங்கே நம்ம வாங்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு வந்து நெசவு பண்ணி வரக்கூடிய சாரீஸ் தான் உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எதுவுமே வந்து நம்ம ஸ்டாக் வச்சு கொடுக்கறது கிடையாது. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேஸ் நம்ம கையில் அந்த சாரியும் டிசைனும் இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷாப்ஸ்க்கு, பொட்டிக்கு, டைரக்ட் பர்ச்சேஸ்க்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செல்லர்ஸ் எல்லாருமே எடுத்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் இதுவரை இந்த சாரீ வந்து வாங்கி யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன் டைம் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இன்னைக்கு அந்த சாரியோட டீட்டெயில் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் சாரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பேபி பிங்க் ஷேடு கலர் தாங்க. நல்ல அழகான ரெயின் ட்ராப்போட இந்த சாரீ வந்து நம்ம பார்க்க போகிறோம். சாரியோட பாடி ஃபுல்லும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிங்க்ல கான்ட்ராஸ்ட் ரெயின் புட்டாஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ரெயின் ட்ராப்ஸ் மாடல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான் இது. இந்த சாரியோட பல்லு வந்து பாருங்க, நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலர், அப்படி இல்லைன்னு சொன்னா நாவல் பழ கலர் பல்லுன்னு சொல்லலாம். இந்த பல்லு முதற்கொண்டு உங்களுக்கு வந்து அந்த ரெயின் ட்ராப் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா சாரியில மட்டும் கொடுத்தது இல்லாம பல்லு ஃபுல்லுமே கொடுத்துருக்கோம். ஸோ இதுவுமே வந்து பார்க்கறதுக்கு நம்ம அந்த முந்தி கொசும் வந்து சொருகும் போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகா அந்த பல்லு வந்து விசிபிளா தெரியும். நம்மளுக்கு வந்து அந்த ரெயின் ட்ராப் மாடல் வந்து நல்லா அழகா விசிபிளா தெரியும். சாரியோட இந்த பல்லுக்கு மேட்சா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் வந்து இந்த மாதிரி கொடுத்துருவோம். சாரியோட ப்ரைஸ் ஒன்லி 1350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். நீங்கள் வந்து வெளியில அப்ராடுக்கு வந்து கொரியர் அனுப்பினாலும் சரிதான், வேற எந்த அதர் ஸ்டேட்டுக்கு கொரியர் அனுப்பினாலும் சரிதான், நம்மகிட்டே அட்ரஸ் நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நம்மளே வந்து உங்களுக்கு உங்களோட டூ ஃப்ரம் போட்டு நம்மளே வந்து அவங்களுக்கு கொரியர் வந்து டிஸ்பேச் பண்ணுற மாதிரி கிடைச்சிருவோம். தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி சொன்னால் 1 or 2 டேஸ்ல கிடைச்சிரும். அதர் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு 3-4 டேஸ் ஆகும். மற்றபடி இந்த சாரியோட ப்ரைஸ் ஒன்லி 1350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும்.
இப்போ நம்ம பார்க்க போற செகண்ட் சாரி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு செக்குடு பேட்டர்ன் சாரி தாங்க. செக்குடு பேட்டர்ன் சாரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ கலர்ஸ் வந்து மாற்றி மாற்றி கேட்டுட்டே இருக்கீங்கல்ல. நம்ம இந்த மாதிரி வந்து சேனல்ல மட்டும் இல்லாமல் அதை தவிர்த்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஃபோட்டோஸ் அனுப்புவோம். நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுலேயுமே நீங்கள் நிறைய கலர்ஸ் பார்க்கலாம். சாரியோட பல்லு வந்து ஒரு லைட்டு ஒரு சாண்டல் கலர்ல இருக்கும். இதுதான் வந்து சாரியோட பல்லு. பிளவுஸ் வந்து உங்களுக்கு அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸும் கொடுத்துருவோம். அழகான ஒரு செக்குடு சாரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் வந்துகிட்டே தாங்க இருக்கும். கலர்ஸ் வர வர போய்கிட்டே தான் இருக்கும். ரொம்பவுமே அழகழகான கலர்ஸ் எல்லாமே வரும். இப்போ நம்ம வீடியோல காமிச்சிட்டு இருக்கிறதுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பரான ஒரு கலருக்கு அழகான கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் தான் கொடுத்துருக்கோம். சாரியோட price only 1350 plus shipping வந்துடும். அழகான ஒரு பாசி பச்சை கிரீன் கூட சொல்லலாங்க. நல்ல ஒரு டார்க் பாசி பச்சை கிரீனுக்கு நம்ம இந்த சில்வர் மோத்திஸ் போட்டு புட்டாஸ் கொடுத்துருக்கோம். ஒவ்வொருத்தவங்களும் ஸ்பெசிஃபிக்கா கேட்கறது புட்டாவோட கலர் என்ன, சில்வரா கோல்டனா காப்பரான்னு கேட்குறீங்க. இப்போ இந்த சாரிக்கு வந்து நம்ம போட்டுக்கிறது சில்வர் மோத்திஸ் போட்டிருக்கோம். சாரியோட பல்லு வந்து அழகான ஒரு வாடாமல்லி கலர் பல்லு, வாடாமல்லி கலர் வந்து கொடுத்துருக்கோம். இது சாரியோட பாடி. இந்த சாரியோட பிளவுஸுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வாடாமல்லி கலர்லயே நல்லா மேட்சா கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்கோம். சாரியோட price only 1350 plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முப்பாகம் பேட்டர்ன் தாங்க. நம்ம காட்டன் சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 கலர்ல முப்பாகம் பேட்டர்ன்ல பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் கங்கா ஜமுனா பார்டர்னு சொல்லுவோம். இதை நல்ல சூப்பரான ஒரு லாங் பார்டர்ல லைட் பேஸ்டல் ஷேட் கலர்ல ஒரு லைட் லாவெண்டர் ஷேட் கலரும் நம்ம இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். நல்லா அழகா இருக்கும் இந்த பேட்டர்ன்ல. இப்போ நம்ம நியூவா போட்டிருக்க பேட்டர்னு. சாரியோட பல்லு வந்து நல்ல ஒரு டார்க் ஒரு வயலட் ஷேட் பல்லுன்னு சொல்லலாம். இதுக்கு மேட்சா வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் நல்லா அழகான ஒரு கலர் காம்பினேஷனு, நல்லா நம்மளுக்கு வித்தியாசமா இருக்கும். எப்பயுமே வாழைநார்பட்டில் பிளைன் மட்டுமே எடுத்து உங்களுக்கு பழக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்னும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்லி 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நல்ல ஒரு பிஸ்தா கிரீன்ல ஒரு சூப்பரான ஒரு செக்குடு சாரி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பிஸ்தாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் கலர் ப்ளூ வந்து கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளூ ஷேட் பல்லுல வந்துடும். பிளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதே மாதிரி ப்ளூ ஷேட்ல கொடுத்துருக்கோம். நல்ல அழகான ஒரு செக்குடு கலருங்க இது. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். சாரியோட price only 1350 plus shipping வந்துடும். நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர் தாங்க. பெப்சி ப்ளூ கலர்ல நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் மோத்திஸ் போட்டு புட்டாஸ் கொடுத்துருக்கோம். சாரியோட பாடி ஃபுல்லுமே நல்ல பிளைன்லையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்க குட்டி குட்டி புட்டாஸும் வந்துடும். சாரியோட பல்லு வந்து ஒரு லைட் பீச் கலர் பல்லு. பீச் கலர் பல்லுவுக்கு மேட்சா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பீச் கலர் பிளவுஸ் போட்டுக்கலாம். இதுல வந்து கான்ட்ராஸ்டா நீங்க வந்து அந்த பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணும்போது அழகா இந்த பாடியில என்ன கலர் இருக்கோ அதை அப்படியே வந்து நம்ம இங்க அந்த புட்டாஸ்லையும் கொடுத்துட்டாலுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸும் ஒன்லி 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இப்போ நம்ம பார்க்கறது ரொம்பவுமே சூப்பரான ஒரு பிங்க்குங்க. நல்ல டார்க் பிங்க்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் மோத்திஸே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இது எல்லாமே கோல்டன் கலர் அந்த ஜரி புட்டால வந்து நம்ம இந்த மேக் பண்ணியிருக்கோம். சாரியோட பாடி ஃபுல்லும் நல்லா அங்கங்க இந்த குட்டி குட்டி புட்டாஸும் வரும். கலரே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ராயலா இருக்கும்.
ராயலான ஒரு பிங்க்குக்கு ஒரு நல்ல ஒரு டார்க் பாட்டில் கிரீன் கலர் பல்லு. இதோட பிளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல டார்க் பிங்க் கிரீன் கலர்ல வரும்போது நம்ம இந்த பிங்க்குக்கும் கிரீனுக்கும் பாருங்களேன் மேட்சிங் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே அழகா இருக்கும். சாரியோட price only 1350 plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்கறதும் நல்ல அழகான ஒரு ரெயின்ட்ரா பேட்டர்ன் தாங்க. மின்னல் சாரின்னு சொன்னேன்னா அந்த சாரி தான் இப்போ பார்க்கறது. நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலருக்கு நம்மளுக்கு அங்கங்க வந்து பார்த்தீங்கன்னா சில்வர்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி சாரீஸ்க்குலாம் வந்து சில்வரு கோல்டனு இந்த மாதிரி மோத்திஸ் போட்டால் தான் கொஞ்சம் நல்லா தெரியுன்றதுக்காக நம்ம இந்த கலரை மெயினாக வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். சாரியோட பல்லு வந்து light lemon yellow shade. So இதுதான் வந்து பல்லு. பிளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. ரெயின்ட்ரா பேட்டர்ன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபெமிலியர். அவ்வளோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். டைரக்டாக வந்து எடுக்கிறவங்க கூட பேர் சொல்லியே கேட்குறாங்க, ரெயின்ட்ரா பேட்டர்ன் இருக்காங்க, அந்த பேட்டர்ன் இருந்தால் காட்டுங்க, வித் ப்ளவுஸோட இருக்குதா அப்படி கேட்டு தான் நிறைய பேர் வாங்கிறாங்க. சாரியோட price only 1350 plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்குறது நல்ல ஒரு எலஃபன்ட் கிரே கலரு. நல்ல எலஃபன்ட் கிரே கலர்ல நம்மளுக்கு சில்வர் மோத்திஸ் போட்ட சாரி தான். சாரியோட பாடி ஃபுல்லும் செம்ம சூப்பரான ஒரு டார்க் எலஃபன்ட் கிரே. இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வியர் பண்ணுறதுக்கே நல்லா இருக்கும். ஏன்னா சாரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பயுமே நம்மளுக்கு வந்து ஒரு ஆஃபீஸ் வியருக்கு யூஸ் பண்ணுறவங்க எப்படி யூஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வந்து கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு கிரேக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாண்டல் பேஸில் வந்து பல்லுவும் அதுக்கு மேட்சாகவே நம்ம வந்து பிளவுஸும் கொடுத்துருக்கோம். சாரியோட ப்ரைஸு 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நல்ல ஒரு பீச் கலர்ல இப்போ நம்ம மின்னல் சாரி பார்த்துருவோம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மின்னல் டைப் சாரி தான். நல்ல அழகான ஒரு கனகாம்பர கலர், பீச் கலர், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நல்ல ஒரு டபுள் டோனு, நல்ல ஒரு ஷைனிங்ல இருக்கக்கூடிய சாரி இது. சாரியோட பல்லு வந்து ஒரு அழகான ஒரு டார்க் ப்ளூ கலர் பல்லு அண்ட் உங்களுக்கு அதுலேயுமே வந்து மின்னல் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். சாரியோட பிளவுஸ் இது. பிளவுஸ் வந்து 1 மீட்டர் இருக்கும் உங்களுக்கு. அப்படி இல்லை நான் வந்து ஃபேட்டாக இருக்கேன், எனக்கு வந்து பிளவுஸ் வேண்டாம், எனக்கு சாரியோட முழம் பத்தாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பிளவுஸ் பீஸை நீங்கள் கட் பண்ணி சாரியோட இன்னர் உள்ள அந்த இன்னர் டைப்ல வர்ற அந்த இடத்துல நீங்கள் ஒரு சுத்து கூட வச்சு கூட ஸ்டிச் பண்ணி நீங்கள் அப்படியே வியர் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட price only 1350 plus shipping வந்துடும். இன்னைக்கு நம்ம வாழைநார்பேட்டில் பார்த்த வித் ப்ளூ சாரீஸ் கலர்ஸ் எல்லாமே வந்து நியூ கலர்ஸுங்க. மின்னல் பேட்டர்ன் பார்த்துட்டோம், அந்த செக்குடு பேட்டர்ன் பார்த்துட்டோம், பிளைன் பார்த்துட்டோம், பார்டர் வச்சு பார்த்துட்டோம். இதுல இன்னமுமே வந்து நிறைய கலர்ஸ் வரப்போகுது. இது தவிர்த்து நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாழைநார்பட்டிலேயே வந்து சுமங்கலி பட்டு சாரி இருக்கு. அதாவது வாழைநார் பட்டு சுமங்கலி பட்டு நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஸோ அந்த சாரியில வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. வனசிங்காரம் இருக்கு, வேல்தாரி இருக்கு, வாழைநார்லேயே ஜரி பார்டர் வித் பிளவுஸ் சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்க வாங்கணும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணணும், யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா நம்ம ஷாப்க்கு வந்து நீங்க டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லை ரொம்ப தூரத்துல இருக்கோம், வேண்டாமா நான் வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து ஃபோட்டோஸ் பார்த்து செலக்ட் பண்ணிட்டு நீங்க கொரியர்ல போட்டு விட்ருங்க அப்படின்னு சொன்னாலுமே கண்டிப்பா எங்க மேல ட்ரஸ்ட் வச்சு நீங்க உங்களோட ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணுங்க. கரெக்டாக உங்களுக்கு வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம். ரொம்பவுமே நல்ல சூப்பரான ஒரு குவாலிட்டியில நல்ல சாரியை உங்களுக்கு கொடுத்துருவோம். இன்னைக்கு பார்த்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா தயவுசெய்து பேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே மறந்துடாம இந்த யூடியூப் வீடியோவுக்கு வந்து ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வேற ஒரு வீடியோவில் உங்களை திரும்ப நான் மீட் பண்ணுறேன். Thank you.